உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் பார்க்குறது என்ன தெரியுமா? இதுதான் குப்பைக்கீரை. இன்றைக்கி இதை தான் கடைய போகிறேன்.
பாருங்கள், எங்கள் வீட்டு கொல்லையில் தோட்டத்துக்குள்ளே எவ்வளோ குப்பைக்கீரை இருந்திருக்குன்னு. இந்த குப்பைக்கீரையில் அவ்வளவு சத்து இருக்குது. இது வந்து தண்டுக்கீரை மாதிரி தான், அந்த வகையை சார்ந்தது தான். இங்கே பாருங்கள், தண்டுக்கீரையில் வந்து அந்த விதையெல்லாம் காய் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும், இதில் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். குப்பைக்கீரை அவ்வளவு சத்துள்ள கீரை. இது வந்து தண்டுக்கீரையை விட, கொள்ளைக்கீரையை விட, சிறுகீரையை விட, முளைக்கீரையை விட அவ்வளவு டேஸ்ட்டாக, சுவையாக, அவ்வளவு மணமாக அப்படித்தான் இருக்கும். பாருங்கள், எல்லாம் வேரோட கொண்டு வந்துட்டேன். இனிமேல் இதெல்லாம் கழுவி வந்து இந்த கீரையெல்லாம் வந்து கிள்ளி கிள்ளி எடுக்கணும். இதில் vitamin A, vitamin C, potassium, calcium, இரும்பு சத்து இவ்வளவும் இருக்குது. இது வந்து எல்லா கீரையிலையும் உள்ளது மாதிரியே கண்களுக்கு அதிக பாதுகாப்பு தரும், நோய் எதிர்ப்பு சக்தியை நிறைய கொடுக்கும், சீராக மலங்கழிக்க உதவும், கொழுப்பை கரைச்சி உடல் எடையை குறைக்கும், ஹீமோகுளோபினை நிறைய பெருக வைக்கும். அடுத்ததா தோலில் ஏற்படும் அனைத்து புண்களையும் சரி பண்ணும். வாய்ப்புண், வயிற்றுப்புண் எல்லாத்தையுமே இது வந்து சரி பண்ணும். சளி பிரச்சனைகளையும் இது வந்து சரி பண்ணும். முக்கியமா நுரையீரல் பிரச்சனை, நரம்பு தளர்ச்சி பிரச்சனை இதையெல்லாம் சரி பண்ணும். நெஞ்செரிச்சல், மூட்டு வலி, முழங்கால் வலி எல்லாம் சரி பண்ணும். எலும்பையும் பற்களையும் வலுவா வச்சிருக்கும். இதை சாப்பிட்டோம்னா நீண்ட காலம் இளமையா நம்ம வந்து இருக்கலாம். இனிமேல் இதை வந்து கிள்ளி கழுவி சுத்தம் பண்ணி கிள்ளி எடுத்தாச்சு. எடுத்துட்டு நல்லா தண்ணி விட்டு மண் இல்லாமல் மூணு அலசு அலசி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு த அரை லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதை நல்லா வேக வச்சு எடுத்து கடையலாம். ஓகே, கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட நாலு பச்சை மிளகாய், சின்ன சின்ன பூண்டு, பத்து பல்லு பூண்டு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், இதெல்லாம் போட்டு நல்லா கடைஞ்சிடலாம்.
இப்போது பாத்திரம் காஞ்சிட்டு இதில் கொஞ்சம் எண்ணெய், நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லது. நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சிட்டு கால் டீஸ்பூன் அளவு கடுகு. கடுகு வெடித்ததும் ஒரு பெரிய வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் கீரையை கடைஞ்சதை கொட்டிடலாம். இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் சால்ட். தேங்காய் சேர்க்குறது நம்மளோட சாய்ஸு தான். தேங்காய் சேர்க்கணும்னா நிறையா சேர்க்கக்கூடாது. ரெண்டு ஸ்பூன் அளவு தான் தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கணும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் டெய்லி ஒரு கீரை எல்லாரும் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். சூப்பரான அருமையான குப்பைக்கீரை ரெடி. நன்றி.